இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங் ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருப்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசுவோம். ஏன்னா நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய் நிலம்னு சொல்லி, சரி பண்ணிருக்கீங்க நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சிருக்கேன், அது நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கதையை சொல்லு முதல்ல, அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்றேன்னு சொன்னேன். ஸோ கதை சொல்லும்போது ஒன் ஹவர்ல கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒண்ணுமே புரியல, என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியுது, முடியுமே ஒண்ணுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்டா, அவ்வளோ சூப்பரா, அவ்வளோ ஒரு நல்ல கதையா இருந்தது. அண்ட் ஸ்டார்ட் பண்ண படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்ல நைன்டி பர்சன்ட் வந்து காட்டுலயே ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு அங்கே ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் ஐம்பது அறுபது பேர் அதுலேயும் உள்ளார இருக்கிறாங்க. முதல்ல மூச்சு எடுக்க முடியல. அதுல அறுபது பேர் வேறு வேற வந்து பக்கத்துல வந்து நிற்கிறாங்க. இந்த ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த இந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அங்கே பட்ஜெட் ஜாஸ்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மடலமா இருக்கும். சின்ன சின்ன மீன்ஸ் ஒரு ஸ்வாட்டுக்கு எப்படி இருந்தாலும் மெழுகுபத்தி இது டைமே இருக்கும். ஆனா அதெல்லாம் கண்டினியூட்டி பார்த்து மறுபடியும் புது புது கேண்டல் வந்து எடுத்து வைப்பாங்க அவங்க. டேய் இதெல்லாம் ஒரு கண்டினியூட்டி யாராவது பார்ப்பாங்களா, விடுறா, ஆல்ரெடி மூச்சு எடுக்க முடியல, இது வேற நீங்க மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகி இது பண்ணுவோம். அண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த அஞ்சு பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா தண்ணியை விட அவங்க சேர்ல தான் ஜாஸ்தியா இருந்தாங்க. காலைல தண்ணியில குளிச்சுட்டு வர மாட்டாங்க, சேர்ல தான் குளிச்சுட்டு வருவாங்க செட்டில். ஸோ ஒரு அட்லீஸ்ட் தேர்ட்டி டேஸ் அப்படியே தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கால் கூட ஒரு ஃப்ராக்சர் ஆகி ஒரு ஒன் மந்த் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. அந்த ரொம்ப டெடிகேட்டாக இருந்தாங்க. Thanks to Akilan. Even அவரும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் குகையிலேயே இருந்து ஸோ அவ்வளோ கஷ்டமான வேலை அது. அந்த டெய்லி அந்த ஃபாரஸ்ட்ல போனோம்னா ஜீப்பு கார் காரெல்லாம் போகாது, ஒரு ஜீப்பு தான் போகும். அந்த உள்ள உள்ள ஓடுறதுக்கு இந்த நார்மல் ஜீப் இருக்கும்ல, அதுல தான் போகணும். அந்த ரொம்ப ஹார்டாக இருந்தது. அட்டை பூச்சிங்கெல்லாம் நிறைய இருக்கும் அங்கே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ப்ளஸ் தேர்ட்டி டேஸ்ல படம் முடிச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனால் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஃபிஃப்டி டேஸ் கிட்ட போயிடுச்சு இந்த படம். Thanks to Prashanth sir. ஆனால் அவர் தான் என்னை ஃபர்ஸ்ட் டிசைட் செலக்ட் பண்ணாரு. அபிலாஷ் சொன்னாரு, ஒரு நல்ல கேமராமேன் இருக்காரு. ஸோ எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகாம ரொம்ப அழகா இந்த படத்துல என்னை காட்டியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட இப்போ விழாவோட நாயகன் இவ்வளோ ஃபிஃப்டி இயர்ஸ் ஒரு லெஜண்ட் எனக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியில மீன்ஸ் மியூசிக் போட்டுருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. So thanks sir. So background score உங்களுக்கு கேட்டேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அப்படி ஒரு மீன்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பா பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காகவே இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகும்னு நம்புறேன். அண்ட் சாங்ஸ் கூட ரொம்ப அருமையா இருந்தது. ஸோ thanks to you. கண்டிப்பா அடுத்த அடுத்த படங்கள் நம்ம வேலை செய்யலாம் சார். கண்டிப்பா இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thanks to all.